நேற்று நல்ல காரசாரமாக நாட்டுக்கோழி குழம்பு தான் வச்சுருந்தேன். இந்த யூடியூப் சேனல் ஆரம்பித்து ஒரு விஷயம் என்ன மாற்றிருக்கேன் அப்படின்னா, அருவாமனையிலே அரிஞ்சிட்டு இருந்தேன்னா இப்போ வந்து கொஞ்சம் கொஞ்சம் கத்தியாலேயே அரிய ஆரம்பிச்சிருக்கேன். முக்கியமானதான் கத்தியாலேயே அரிஞ்சிக்கிறது. கோழி வேற ஒரு நாள் ஃபுல்லும் நம்ம வீட்டிலேயே தான் கட்டி போட்டு கிடந்துச்சு. கொஞ்சம் வெட்டி சமைக்கிறதுக்கு கொஞ்சம் கஷ்டமா தான் இருந்துச்சு. கடையிலேயே உரிச்சு வெட்டி வாங்கிட்டு வந்துட்டாங்க. நாட்டுக்கோழி கறி வந்து எப்படியும் ஒரு 1.5 கிலோ கிட்ட இருக்கும். அதுக்கு ஒரு 3 தக்காளி, 3 பச்சை மிளகாய், கொஞ்சமா இஞ்சி பூண்டு பேஸ்ட் அதில் சேர்த்து மஞ்சள் தூள் சேர்த்து ஒரு 8 விசில் விட்டு எடுத்துக்கிட்டேன். அடுத்து குழம்பு தாளிப்புக்கு ஒரு குண்டால எண்ணெய் விட்டுட்டு அது கூட பெருஞ்சீரகத்தூள், பட்டை, கிராம்பு இதெல்லாம் சேர்த்துக்கிட்டேன். அடுத்து பொடி பொடியாக கட் பண்ண வெங்காயம் சேர்த்து நல்லா வதக்கிட்டு, வெங்காயம் நல்லா வதங்கின பிறகு அதில் பாதி இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துருக்கேன். இதில் கொஞ்சம் இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்து நல்லா வதக்கிட்டு வேக வச்ச சிக்கனையும் இது கூட சேர்த்துட்டு எந்த அளவுக்கு தண்ணி வேணுமோ ஊற்றிட்டு இது கூடயே வந்து 1 ஸ்பூன் மல்லித்தூள், தேவையான அளவு உப்பு சேர்த்துருக்கேன்.
அடுத்து
3 ஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள் சேர்த்து எல்லாத்தையும் கலந்து விட்டுட்டு குழம்பு நல்லா கொதிக்க விட்டுட்டேன்.
குழம்புக்கு
தேங்காய் அரைப்புக்கு கொஞ்சமா தேங்காய், அது கூட வந்து கொஞ்சம் பெருஞ்சீரகம், ஜீரகம், மிளகு, ஒரு 5-6 முந்திரி சேர்த்து நல்லா பேஸ்டா அரைச்சிட்டு குழம்பு நல்லா கொதிச்ச பிறகு அரைப்பை சேர்த்துட்டு புதினா கொத்தமல்லாம் போட்டு மறுபடி குழம்பு வந்து ஒரு 6-7 நிமிஷம் நல்லா தள தளன்னு கொதிக்க விட்டுட்டேன்.
இந்த தேங்காய்
நல்லா குழம்பு கொதிச்ச பிறகு கடைசியாக கொத்தமல்லி தழெல்லாம் போட்டு இறக்கிட்டோம்னா நாட்டுக்கோழி குழம்பு ரெடி ஆயிடுச்சு. நான் இப்படி தான் வச்சிருந்தேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. நெக்ஸ்ட் வீடியோ பார்க்கலாம். பாய்.